புலன்காட்சி தலைப்பிலிருந்து வினா விடைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இது பகுதி 2. Kohlberg moral development theory. Lawrence Kohlberg moral development theory, அதாவது நெறி வளர்ச்சி கோட்பாடு என்ற பிரபலமான கோட்பாட்டை முன்வைத்தார். அவர் நெறி வளர்ச்சியை 3 நிலைகளாகவும் 6 கட்டங்களாகவும் பிரித்தார். 3 நிலைகள் என்னென்னு பார்த்தோம்னா, ப்ரீ கன்வென்ஷனல் லெவல், முன் மரபு வழி நிலை, கன்வென்ஷனல் நிலை, மரபு வழி நிலை, போஸ்ட் கன்வென்ஷனல் நிலை, போஸ்ட் கன்வென்ஷனல் லெவல், பிந்தைய மரபு வழி நிலை. முன் மரபு வழி நிலையில 2 ஸ்டேஜ், ஒபீடியன்ஸ் அண்ட் பனிஷ்மெண்ட், தண்டனை பயம், இண்டிவிஜுவலிசம் அண்ட் ரிவார்ட்ஸ், தனிநபர் நலன் பரிசு எதிர்பார்ப்பு. மரபு வழி நிலையில stage 3, good boy good girl, மற்றவர்களின் அங்கீகாரம், லா அண்ட் ஆர்டர், சட்டம் மற்றும் ஒழுங்கு. பிந்தைய மரபு வழி நிலை சோசியல் கான்ட்ராக்ட், சமூக ஒப்பந்தம், யுனிவர்சல் எத்திக்கல் பிரின்சிபல்ஸ், உலகளாவிய நெறிமுறைகள். கோல்பெர்க் கூறியபடி குழந்தைகள் முதலில் தண்டனை பயத்தாலும் பின்னர் பரிசு எதிர்பார்ப்பாலும் நடந்து கொள்கிறார்கள். வளர்ச்சியுடன் அவர்கள் சமூக விதிகள், சட்டங்கள் ஆகியவற்றை மதிக்கிறார்கள். இறுதியில் நெறி என்பது உலகளாவிய நியாயம் மற்றும் நீதியை அடிப்படையாக கொண்டு உருவாக வேண்டும் என்று கூறினார். கோல்பெர்க்ஸ் மாடல் டெவலப்மெண்ட் தியரி எத்தனை நிலைகளாக பிரிக்கப்படுகிறது? 3 நிலைகள். ப்ரீ கன்வென்ஷனல் லெவலில் குழந்தை எதன் அடிப்படையில் நடந்து கொள்கிறார்? தண்டனை மற்றும் பரிசு. குட் பாய் குட் கேர்ள் நிலை எந்த லெவலில் வருகிறது? கன்வென்ஷனல் நிலை. போஸ்ட் கன்வென்ஷனல் லெவலில் ஸ்டேஜ் 6 எதை குறிக்கிறது? உலகளாவிய நெறிமுறைகள். கோல்பெர்க்ஸ் தியரி முக்கியமாக எதனை பற்றியது? நெறி வளர்ச்சி. அது பேரே நெறி வளர்ச்சி கோட்பாடு தான். Vygotsky socio cultural theory. Lev Vygotsky தனது socio cultural theory of cognitive development மூலம் கற்றல் சமூக உறவுகள் மற்றும் கலாச்சாரத்தின் மூலம் நடைபெறுகிறது என்று வலியுறுத்தினார். கற்றல் சமூக உறவுகள் மற்றும் கலாச்சாரத்தின் மூலம் நடைபெறுகிறது என்று வலியுறுத்தினார். அவரது கோட்பாட்டின் முக்கிய அம்சம் ZPD, zone of proximal development ஆகும். ZPD என்பது மாணவர் தனியாக செய்ய முடியாத, ஆனால் ஒரு பெரியவர் அல்லது திறமையான நண்பர் உதவியுடன் செய்யக்கூடிய பகுதி ZPD. ஆசிரியர் அல்லது திறமையான நண்பர் தரும் வழிகாட்டுதலை ஸ்கேஃபோல்டிங் என்று அழைக்கிறோம். இது மெதுவாக குறைக்கப்பட்டு இறுதியில் மாணவர் தானாக கற்றுக்கொள்வார். வைகாஸ்கி மொழி மற்றும் சமூக தொடர்பு கற்றலுக்கு பிரதான கருவிகள் என கூறினார். ஆசிரியர் மாணவரின் சிந்தனையை ஊக்குவித்து ஒத்துழைப்பு கற்றலை ஏற்படுத்த வேண்டும் என்று கூறினார்.
வைகாட்ஸ்கி தியரி எதை வலியுறுத்துகிறது? சமூக உறவுகள் மற்றும் கலாச்சாரம். ZPD என்பதன் விரிவான பெயர் என்ன? Zone of proximal development. Scaffolding என்றால் என்ன? மாணவருக்கு தற்காலிகமாக கொடுக்கப்படும் உதவி. வைகாட்ஸ்கி தியரி படி கற்றலின் முக்கிய கருவி எது? மொழி மற்றும் சமூக தொடர்பு. ZPDயில் மாணவர் தனியாக செய்ய முடியாததை எப்படி செய்ய முடியும்? ஆசிரியர் அல்லது திறமையான நண்பர் உதவியுடன். Passage multiple intelligence theory. Howard Gardner தனது மல்டிபிள் இன்டெலிஜென்ஸ் தியரி பன்முக அறிவாற்றல் கோட்பாடு மூலம் அறிவு என்பது ஒரே மாதிரியாக இல்லை, பல வகையாக இருக்கிறது என்று கூறினார். அவரின் கூற்றுப்படி ஒவ்வொரு மாணவரும் தனித்திறமைகளை உடையவர்கள். அவர்களில் எவராவது கணிதத்தில் சிறப்பாக இருக்கலாம், மற்றொருவர் இசையில் சிறந்து விளங்கலாம், இன்னொருவர் உடற்பயிற்சி அல்லது சமூக உறவுகளில் சிறந்து விளங்கலாம். கார்ட்னர் 8 வகையான அறிவாற்றல்களை முன்வைத்தார். லிங்குவிஸ்டிக் மொழி அறிவு, லாஜிக்கல் மேத்தமெட்டிக்கல் தர்க்க கணித அறிவு, மியூசிக்கல் இசையறிவு, பாடிலி கினஸ்தட்டிக் உடல் இயக்க அறிவு, ஸ்பேஷியல் விண்வெளி காட்சி பரப்பு அறிவு, இன்டர்பர்சனல் பிறருடன் தொடர்பு கொள்ளும் திறன், இன்ட்ராபர்சனல் சுய அறிவு திறன், நேச்சுரலிஸ்டிக் இயற்கை அறிவு என்று 8 வகையான அறிவாற்றல்களை கார்ட்னர் முன்வைத்தார். இந்த கோட்பாடு ஆசிரியர்களுக்கு மிகவும் உதவியாக இருக்கிறது. ஒவ்வொரு மாணவரின் தனித்திறமையை உணர்ந்து அதற்கேற்ப கற்றல் முறைகளை திட்டமிட வேண்டும் என்பது இதன் முக்கிய நோக்கம். மல்டிபிள் இன்டெலிஜென்ஸ் தியரி யாரால் முன்வைக்கப்பட்டது? Howard Gardner. Multiple intelligence theory படி அறிவு எப்படி கருதப்படுகிறது? பல வகையாக. மியூசிக்கல் இன்டெலிஜென்ஸ் எந்த திறனை குறிக்கிறது? இசைத்திறன். பிறருடன் தொடர்பு கொள்ளும் திறனை எது குறிக்கிறது? Interpersonal intelligence. ஆசிரியருக்கு மல்டிபிள் இன்டெலிஜென்ஸ் தியரி எதற்காக உதவுகிறது? மாணவர்களின் தனித்திறமையை உணர்ந்து கற்றல் முறைகளை திட்டமிட உதவுகிறது.
Abraham Maslow hierarchy of needs. Abraham Maslow தனது ஹைரார்ச்சி ஆஃப் நீட்ஸ் தியரி மூலம் மனிதர்களின் தேவைகள் படிநிலை முறையில் ஏற்படுகின்றன என்று கூறினார். அவர் தேவைகளை 5 நிலைகளாக வகுத்தார். பிசியோலாஜிக்கல் நீட்ஸ், உடல் தேவைகள், உணவு, நீர், காற்று, ஓய்வு, உடல் நலம் போன்ற அடிப்படை தேவைகள். சேஃப்டி நீட்ஸ், பாதுகாப்பு தேவைகள், வீடு, பாதுகாப்பு, வேலை, வேலை நிலை, உடல் பாதுகாப்பு. லவ் அண்ட் பிலாங்கிங்னஸ், அன்பு மற்றும் உறவு, குடும்பம், நண்பர்கள், பாசம், சமூக உறவுகள். எஸ்டீம் நீட்ஸ், மரியாதை தேவைகள், தன்னம்பிக்கை, பிறரின் அங்கீகாரம், மதிப்பு. செல்ஃப் ஆக்சுவலைசேஷன், சுய நிறைவு, தனித்திறமை வளர்த்தல், படைப்பாற்றல், உயர்ந்த இலக்குகளை அடைவது. மாஸ்லோவின் கூற்றுப்படி அடிப்படை தேவைகள் நிறைவேறாமல் இருந்தால் மேல்நிலைக்கு செல்வது கடினம். கல்வியில் ஆசிரியர் மாணவர்களின் அடிப்படை தேவைகளை புரிந்து கொண்டால் மட்டுமே அவர்களை முழுமையான கற்றலுக்கு தயாராக்க முடியும். மாஸ்லோ தியரி எப்படி குறிப்பிடப்படுகிறது? Hierarchy of needs theory. Maslow's ஹைரார்ச்சியில் முதல் நிலை எது? Physiological needs. அன்பு, பாசம், நட்பு ஆகியவை எந்த நிலையை சேர்ந்தவை? Love and belongingness. Self actualisation எதை குறிக்கிறது? தனித்திறமையை வளர்த்தல் மற்றும் படைப்பாற்றல். மாஸ்லோ தியரி கல்வியில் ஆசிரியருக்கு எதற்காக உதவுகிறது? மாணவர்களின் அடிப்படை தேவைகளை புரிந்து அதன்படி கற்பிக்க.